சங்கத்துல வந்து கூட்டு வழிபாட்டுல படிங்க, அப்புறம் குழுவோட சேர்ந்து படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ஆன்மீக பலன் முழுவதுமாக அமையும். அதனுடைய துவக்கமாக இந்த மகளிர் சங்கம் அது போன்ற பணிகளில் ஈடுபடணும். நீங்க சில நல்ல காரியங்களை முன்னின்று செய்ய வேண்டும். அதுக்காகத்தான் நகரத்தார் மகளிர் சங்கம் துவக்குவதனுடைய நோக்கம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வழிபாடானது துவங்க இருக்கிறது. எல்லோரும் அமைதியாக இருந்து நம்முடைய முழுமுதல் கடவுளாகிய விநாயகர் பெருமானுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த உலகத்துல இல்லாமை நீங்க வேண்டும், ஏற்றத்தாழ்வுகள் அகல வேண்டும். இந்த உலகத்துல எல்லோரும் அமைதியான மன அமைதி தான் பெரிய செல்வம். நீங்க எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும் மன அமைதி இல்லைன்னா வாழ்க்கை சிறக்காது. அப்ப அந்த மன அமைதியை தரக்கூடியவன் யார் என்றால் விநாயகர் பெருமான் தான். அந்த விநாயகர் பெருமானுடைய திருவருள் கூட்டுவிக்குமானால் மனதில் அமைதி ஏற்படும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். நீங்க மனதில் செம்மையா தூய்மையா இருந்தா அதுதான் வள்ளுவ பெருந்தகை மிக அழகாக சொல்வார், மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. நீ மனசால பிறருக்கு கேடு விளைவிக்காத, மனசால பிறருக்கு கேடு எண்ணாத. மிக அழகாக என்ன வள்ளுவன் சொல்லுவான், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம்னு சொல்லுவான். நீ அடுத்தவனை கண்டு பொறாமப்படாத, அவனை போல வரணும்னு ஆசைப்படு, தப்பு இல்லை, பேராசைப்படாத. ஆனால் அடுத்தவன் நல்லா இருக்கானேன்னு உள்ளுக்குள்ள வெந்தீன்னா நீ என்ன வெந்து போயிருவாங்கிறார். அழுக்காறு அவா ஆசைப்படு, பேராசைப்படாத. வெகுளி கோபம், கோபத்தை போல கொடியது எதுவுமே இல்லை. பல சொல்றேன்னு ஒரு சொல்ல சொல்லிட்டீங்கன்னா அந்த சொல்லனுடைய பலனை திருப்பி எடுக்க முடியாது. நீ ஒரு ஆணி அடிச்சீங்கன்னா ஓட்டை விழுகும், ஆணியை பிடிங்கிடலாம். ஆனா அந்த ஓட்டையை அடைக்கிறது யாருன்னு கேட்பான். அந்த ஓட்டை ஓட்டையாவே இருக்கும். நீ சொல்லுகிற அந்த இன்னிதில்லாத சொல் அவன் மனதுக்குள்ள பட்டு அப்படியே தைத்து கொண்டிருக்கும். எனவேதான் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப ஒரு அம்மா கொண்டு வந்து மஞ்சள் சொல்லுவாங்க. கடவுள் இருக்கானா கோபத்துல கேட்கலாம். ஆனா கடவுள் இருக்கான் இந்த நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். நாம வந்து பார்த்தோம்னா ஒரு பொருள் சாவியை இருந்தாலும் வச்சிருவோம், தொலைவிட்டே இருப்போம். நம்ம குலதெய்வத்துக்கு 1.25 ரூபா முடிகிறேன், நீ எனக்கு காட்டி கொடுப்போம். அந்த கடவுள் நடந்து வந்து நம்ம கையை பிடிச்சி கொண்டு போய் வைக்கிற இடத்தை காட்டுதா? இல்ல. கடவுள் இருக்காருங்கிற நம்பிக்கை, 1.25 ரூபா முடிஞ்சா கடவுள் வழிகாட்டுவாருங்கிற நம்பிக்கை, மனதில் ஏற்படக்கூடிய தெளிவான அமைதி, அந்த அமைதியில நாம எங்க வச்சிருக்கிற சிந்தனை, அந்த சிந்தனையில வச்ச இடத்தை நினைவுக்கு வருகிற ஆற்றல், அதன் மூலம் கிடைக்கிற பொருள், ஆக நம்பிக்கை தான் விளைவு, இறைவன் தான் நம்பிக்கை. அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்க எல்லாம் அந்த வழிபாடை செய்யுங்க. மங்கள பொருளை ஏலம் எடுங்க. எது குறையோ அந்த குறை பூரா நீக்கக்கூடிய பேராற்றல் நம்முடைய கரூர் நகரத்தார் சங்கத்திலே வழிபடுகிற இந்த பிள்ளையார் நோன்பிலே நாயகனாக இருக்கிற வெற்றி தலைவனாகிய விநாயகனுக்கு உண்டு. அது நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் எல்லாம் அந்த மங்கள பொருட்கள் ஏலத்திலும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக மங்கள பொருட்கள் ஏலத்தை நடத்தி தர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.